இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கலுக்கு விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் நடிப்பில் பேன் இண்டியன் ரிலீஸ் முறையில் ரிலீஸ் ஆக இருக்கிற படம் மேரி கிறிஸ்மஸ். பேசிக்காக இது ஒரு ஹிந்தி மூவி. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி நடிக்கிற நேரடி ஹிந்தி மூவியில் இது ரெண்டாவது படம் அப்படின்னு நினைக்கிறேன். சிவகார்த்திகேயன், ரகுல் பிரீத் சிங், இஷா கோபிகர் இவங்களுடைய நடிப்பில் வெளியே வர இருக்கிற அயலான், ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக், ரவிக்குமாருடைய டைரக்ஷனில் இந்த படம் வெளியாகுது. மல்டிபிள் லாங்குவேஜில் இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்குது. சமீபத்தில் இதோட ட்ரைலர் வெளியிட்டிருந்தாங்க. மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட ரீச் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பன்னெண்டாம் தேதி தேட்டருக்கில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது பொங்கலை முன்னிட்டு. அடுத்ததாக ரிலீஸ் ஆக இருக்கிற கேப்டன் மில்லர், இது கூட வந்து பார்த்திங்கன்னா பேன் இண்டியன் முறையில் தான் ரிலீஸ் ஆகுது. நேரடி தமிழ் படம் இது. இந்த படத்தில் சிவராஜ்குமார், சிவாண்ணா ஜெயிலரில் நடிச்சிருப்பாங்க. அவங்களும் நம்ம பிரியங்கா மோகனன் இவங்களும் அந்த படத்தில் இருக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறார். அருண் மாதேஸ்வரன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. வர்ற பன்னெண்டாம் தேதி இந்த படம் தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது. அடுத்ததாக ஏஎல் விஜயோட டைரக்ஷனில் அருண் விஜய், எமி ஜாக்சன் நடித்த மிஷன் சாப்டர் ஒன் இந்த படமும் வர்ற பொங்கலை முன்னிட்டு இருபத்தி இல்லை சாரி பன்னெண்டாம் தேதி இந்த படம் தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது. ரஜினிகாந்தோடைய நடிப்பில் லால் சலாம் இந்த படமும் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ஒரு கேமியோ ரோலில் தான் வராரு. விஷ்ணு விஷால் விதார்த்தி இவங்க வந்து மெயின் லீடாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு பிறகு செந்தில் நடிச்சிருக்கிறாரு. ஐஸ்வர்யா ரஜினியா அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் அந்த படத்தை மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக கேப்டன் மில்லர், மருமகன் தனுஷோடைய படமும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ மாமனார் மருமகன் ரெண்டு பேர் படமும் ரிலீஸ் ஆகுது. ரெண்டுமே மல்டிபிள் லாங்குவேஜ் ரிலீஸ் ஆக இருக்கிற ஒரு படம். இந்த படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த படமும் பன்னெண்டாம் தேதி தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது.